அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும். இன்றைய திருக்குறள் அதிகார தொகுப்பாக அதிகாரம் நெஞ்சோடு கிளத்தல். தலைவி பிரிந்து போன தலைவனை எண்ணி தன்னுடைய நெஞ்சோடு புலம்பும் கருத்துக்களை பத்து குறட்பாக்களில் ஐயன் அந்த அதிகாரத்தில் கொடுத்திருக்கிறார். அதன் முதல் குறள் ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஒன்று. நினைத்து ஒன்று சொல்லாயோ நெஞ்சே எனைத்தொன்றும் எவ்வ நோய் தீர்க்கும் மருந்து. ஓ நெஞ்சே, நன்கு சிந்தித்து எதாலும் தீர்க்க இயலாத இந்த காம நோய்க்கு ஒரு மருந்து சொல்ல மாட்டாயா? துழிப்பா, ஏதும் தீர்க்காத காம நோய் போக்க மருந்து தான் நெஞ்சமே, உன்னிடம் நான் முழுதும் தஞ்சமே. ஏதும் தீர்க்காத காம நோய் போக்க மருந்து தான் நெஞ்சமே, உன்னிடம் நான் முழுதும் தஞ்சமே. ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி இரண்டு. காதல் அவரிலர் ஆக நீ நோவது பேதமை வாழி என் நெஞ்சு. என் காதலர் என்னோடு இங்கில்லை, அதற்காக நீ துன்பப்படுவது முட்டாள்தனம் நெஞ்சே, நீ வாழ்க. என் துடிப்பா, இல்லாத காதலருக்காக துன்பப்படும் முட்டாள் நெஞ்சு வாழ்க நீ என்பது என் வாழ்த்து. இல்லாத காதலருக்காக துன்பப்படும் முட்டாள் நெஞ்சு வாழ்க நீ என்பது என் வாழ்த்து. ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி மூன்று. இருந்துள்ளி என் பரிதல் நெஞ்சே பரிந்துள்ளல் பைதல் நோய் செய்தார் கண்கில். இங்கு நீ இருந்து இங்கில்லாதவரை நினைத்து துன்பம் ஏன் அடைகிறாய் நெஞ்சே? எனக்கு பிரிவு துயரை அளிப்பவருக்கு என்மேல் பரிவு இல்லையே. என் துடிப்பா, இங்கிருந்து இல்லாதவரை நினைத்து நெஞ்சே நீ ஏன் ஏங்குகிறாய்? ஏங்கப்படுபவர்க்கு ஏங்குபவர் மேல் இரக்கமில்லையே. இங்கிருந்து இல்லாதவரை நினைத்து நெஞ்சே நீ ஏன் ஏங்குகிறாய்? ஏங்கப்படுபவர்க்கு ஏங்குபவர் மேல் இரக்கம் இல்லையே. குறள் எண் ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி நான்கு. கண்ணும் குழச்சேரி நெஞ்சே இவை என்னை தின்னும் அவர் காணல் உற்று. நெஞ்சே, நீ தலைவனை பார்க்க போகும்போது என் கண்களையும் கூட்டிச் செல். அவரை பார்க்க வேண்டும் என்று இவை இரண்டும் என்னை பிடுங்கி தின்னுகின்றன. துழிப்பா, கண்ணில்லா நெஞ்சமே கண்களையும் உடனழைத்துச் செல். அவரை காண வேண்டும் என்று இவை என்னை தின்கின்றன மென்று. கண்ணில்லா நெஞ்சமே கண்களையும் உடல் அழைத்துச் செல். அவரை காண வேண்டும் என்று இவை என்னை தின்கின்றன மென்று. ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஐந்து. செற்றார் என கைவிடல் உண்டோ நெஞ்சே யாம் உற்றால் உறாதவர். நெஞ்சே, நான் அன்புற்றாலும் என்மேல் அன்புறாதவர் என்னை விட்டு சென்று விட்டார் என்று கைவிட முடியுமோ? அவர் என்னிடம் அன்பு அன்புடன் இல்லை, ஆனால் நான் அவரிடம் அன்பாயிருக்கிறேன். சென்று விட்டார் என்று கைவிட முடியுமோ என்பது என் துடிப்பா. அவர் என்னிடம் அன்புடன் இல்லை, ஆனால் நான் அவரிடம் அன்பாயிருக்கிறேன். சென்று விட்டார் என்று கைவிட முடியுமோ? ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஆறு. கலந்து உணர்த்தும் காதலர் கண்டார் புலந்து உணராய் பொய்க்காவு காய்தி என் நெஞ்சு. நெஞ்சே, பிரிந்து போன காதலர் வந்தவுடன் அவரை கண்டதும் ஊடலை உணராமல் அவருடன் போய் கூடிவிடுவாய். ஏன் பொய்யாக அவரை திட்டுகிறாய்? என் துடிப்பா, தலைவனை கண்டதும் ஊடலின்றி கூட போகும் நெஞ்சம் பின் ஏன் இந்த பொய் கோபம்? தலைவனை கண்டதும் ஊடலின்றி கூட போகும் நெஞ்சம் பின் ஏன் இந்த பொய் கோபம்? ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஏழு. காமம் விடு ஒன்றோ நான் விடு நன்னெஞ்சே யானோ பொறேன் இவ்விரண்டு. நல்ல நெஞ்சமே, ஒன்று காமத்தை விட்டுவிடு அல்லது வெட்கத்தை விட்டுவிடு. இந்த இரண்டையும் வைத்துக்கொண்டு என்னால் பொறுமையாக இருக்க இயலவில்லை. துடிப்பா, நெஞ்சமே மோகத்தை நீக்கிவிடு அல்லால் என் வெட்கத்தை போக்கிவிடு. பொறுக்க முடியவில்லை, இரண்டும் தரும் வேதனை. நெஞ்சமே மோகத்தை நீக்கிவிடு அல்லால் என் வெட்கத்தை போக்கிவிடு, இரண்டு பொறுக்க முடியவில்லை, இரண்டும் தரும் வேதனை. ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி எட்டு. பரிந்தவர் நல்கார் என்று ஏங்கி பிரிந்தவர் பின் செல்வாய் பேதை என் நெஞ்சு. என்னிடம் காதல் கொண்டவர் என்னிடம் அன்பு காட்டவில்லை என்று ஏங்கி பிரிந்து சென்ற தலைவர் பின்னாலேயே செல்கிறாயே பைத்தியகார மனமே. என் துழிப்பா, அன்பில்லா கணவன் பின் செல்லும் முட்டாள் உள்ளம் பிரிந்து அவரின் அன்பின்மை உள்ளி. அன்பில்லா கணவன் பின் செல்லும் முட்டாள் உள்ளம் பிரிந்து அவரின் அன்பின்மை உள்ளி. ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது. உள்ளத்தார் காதல் அவரால் உள்ளினி யாருளைச் சேரி என் நெஞ்சு. காதலன் என் மனத்துள் இருக்கிறார், பின்னி யாரை தேடிச் செல்கிறாய் என் நெஞ்சே? என் துழிப்பா, உள்ளிருக்கும் நாயகனை வெளியில் சென்று தேடுகிறாய் என் நெஞ்சே, என்ன கொடுமை. உள்ளிருக்கும் நாயகனை வெளியில் சென்று தேடுகிறாய் என் நெஞ்சே, என்ன கொடுமை இது. ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது. துண்ணா துறந்தாரே நெஞ்சத்து உடையேமா இன்னும் இழத்தும் கவின். என்னோடு இருக்காமல் நீங்கிச் சென்றவரை உள்ளத்தில் வைத்திருப்பதால் என் அழகு மேலும் குறைந்து போகிறது. என் துடிப்பா, பிரிந்தவரை பிடித்து வைத்திருக்கிறேன் நெஞ்சத்தில், மெல்ல இழந்து கொண்டிருக்கிறேன் என் அழகை. பிரிந்தவரை பிடித்து வைத்திருக்கிறேன் நெஞ்சத்தில், மெல்ல இழந்து கொண்டிருக்கிறேன் என் அழகை. இப்படி பத்து குரட்பாக்களுக்கு ஐயன் கொடுத்த குரல்களை உள்வாங்கி அதற்கான உரையை நான் தந்துள்ளேன். அதை கேட்டும் படித்தும் ரசித்தும் பலரும் பின்னூட்டம் அளித்துள்ளீர்கள். குறிப்பாக அன்பிற்குரிய அக்கா இன்சுவை, முன்வீட்டு நண்பர் நடராஜன், கொங்கு நாடு கலை அறிவியல் கல்லூரியினுடைய தமிழ்துறை தலைவி முனைவர் தெய்வமணி போன்ற பலரும் இதற்கு தொடர்ந்து பின்னூட்டம் அளித்துக் கொண்டீர்கள். அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராமசெல்வரங்கம், ரிஷிநேத்திரலயா, வெள்ளிக்கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி அவர்கள் நன்றி. Doctor Selvakural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.